ஹே காய்ஸ், ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்னைக்கு இந்தோனேஷியால இருந்த ஒரு டொமஸ்டிக் ஃப்ளைட் எதிர்பாராத ஒரு நிகழ்வை சந்திச்ச நாள். அந்த ஃப்ளைட் பொதுவாக மாட்டாராம்ல இருந்து யோககர்த்தா அப்படிங்கிற பகுதிக்கு போயிட்டு வர ஒரு டொமஸ்டிக் ஃப்ளைட். ஆனா அந்த அன்னைக்கு யாருமே எதிர்பாராத ஒரு நிகழ்வு நடக்குது. இது Garuda Indonesia flight four twenty one உடைய கதை. வாங்க பார்க்கலாம். Garuda Indonesia flight four twenty one ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்னைக்கு செலபரங்க் ஏர்போர்ட்ல இருந்து அறுபது பேரோட கிளம்புது. அந்த அறுபது பேர்ல ஐம்பத்தி நாலு பேர் பேசஞ்சர்ஸ், அதே சமயம் ஆறு பேரு க்ரூ மெம்பர்ஸ். அந்த விமானம் நல்லபடியா கிளம்பி முப்பத்தி ஓராயிரம் அடி ஹைட்டை ரீச் பண்ணிடுது. அந்த விமானத்துல இருந்த அத்தனை பேருமே அது ஒரு ஸ்மூத்தான ஜேர்னியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய நம்பிக்கை அந்த இடத்துல பொய்யா ஆகிருச்சு. அந்த விமானம் அவங்க போய் சேர வேண்டிய யோகியகர்த்தா அப்படிங்கிற பகுதியை நெருங்கும் போது அந்த விமானத்துல இருந்த வெதர் ரேடார்ல ரெண்டு இடியுடன் கூடிய மலை அந்த பகுதியில இருக்கு அப்படிங்கிறதற்கான அடையாளங்களை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி விமானிகள் அதை பார்த்ததுக்கு அப்புறமா எது பாதுகாப்பான பாதை அப்படின்னு யோசிச்சு பாதுகாப்பான பாதையா இது இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு பாதையை செலக்ட் பண்றாங்க. ஆனா அவங்க தேர்ந்தெடுத்த அந்த பாதை சரியான பாதையா இல்லவே இல்லை. அந்த விமானம் பெரும் புயல்ல போய் மாட்டிக்குது. மலை, ஆலங்கட்டி மலை அப்படின்னு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில அந்த விமானம் மாட்டிக்குது. இந்த புயல்னால அந்த விமானத்துடைய இன்ஜின்லையும் தண்ணி உள்ள போயிருது. அதனால ரேரா நடக்கக்கூடிய டியூவல் என்ஜின் ஃபிளேம் அவுட் ஆகிறது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த விமானம் பத்தொன்பதாயிரம் அடி உயரத்துல இருந்திருக்கு. டியூவல் என்ஜின் ஃபிளேம் அவுட் ஆனதுனால அந்த விமானத்துடைய ரெண்டு என்ஜினுமே ஃபெயில் ஆயிருச்சு. இதனால அந்த விமானம் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இருக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு. சரி, அந்த விமானத்துடைய என்ஜினை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு விமானிகள் முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்கனால அந்த என்ஜினை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண முடியாமையே போயிருக்கு. இப்போ அந்த விமானம் என்ஜின் பவர் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கிட்டு இருக்கு. பத்தொன்பதாயிரம் அடியில இருந்த அந்த விமானம் இப்போ எட்டாயிரம் அடிக்கு கீழே இறங்கிடுச்சு. அப்போதான் அவங்க அந்த இடத்துல பென்கவான் நதியை பாக்குறாங்க. என்ஜின் பவரும் இல்லாத நிலைமையில சரி அந்த நதியிலேயே விமானத்தை இறக்கிடலாம் அப்படின்னு விமானிகள் முடிவு செய்யறாங்க. அதுக்கேத்த மாதிரி அந்த எமர்ஜென்சி லேண்டிங்க்கும் அவங்க ப்ரிப்பேர் ஆகுறாங்க. அது ஒரு ஆழம் இல்லாத நதி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவங்க நினைச்ச மாதிரி அந்த நதியில அந்த விமானத்தை தரையிறக்கிடுறாங்க. அந்த விமானத்துல இருந்த மொத்தம் அறுபது பேர்ல ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிர் பிழைச்சிடுறாங்க. விமானத்துடைய பெரும்பகுதி சேதம் இல்லாம இருந்திருக்கு. ஆனா பதிமூணு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அதே சமயம் அன்பார்ச்சுனேட்டா ஒரு அட்டெண்டன்ட் உயிரிழந்துட்டாங்க. இது மாதிரி நடு வானத்துல பறந்துட்டு இருந்த ஒரு விமானத்துடைய எரிபொருள் தீந்து போன அப்புறமா அவங்க எப்படி அந்த விமானத்தை தரையிறக்குனாங்க அப்படிங்கறத பத்தின முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம பாருங்க. இது மாதிரி நடந்த இன்னும் பல நிகழ்வுகள் இந்த உலகத்துல இருக்கு. அதெல்லாம் பின்னாடி வர வீடியோஸ்ல நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துரும்.